துரோகிகளாகிய மனுஷர்களுக்கு வரங்களை கொடுக்க தான் ஒரு பரலோகத்துக்கு ஏறி சென்றார். அதனால் அந்த வசனத்தின் அடிப்படையில், சங்கீத புஸ்தகத்தில் அந்த வசனத்தின் அடிப்படையில் நமக்கு வரங்கள் கிடைக்குது. கர்த்தர் அருள் செய்கிறார். ஸ்பெஷல் கிஃப்ட், அதாவது கிஃப்டே காலிங்காக இருக்கும். பாடுறது தாளந்து, வாசிக்கிறது தாளந்து. அது எப்போ வரமாகுதுன்னு பார்த்தா அது மூலியமாக பரிசுத்தாவின் மகிமைப்படுவார், விடுதலை நடக்கும், வரங்கள் அவன்படி கிரியை செய்யும், ஜெகஜோதியாக இருக்கும், வாழ்க்கையும் ஜெகஜோதியாக இருக்கும். ஜனங்க இருக்கிற வரைக்கும், திரளான ஜனங்க வந்தால் கூட அந்த அடியானை கர்த்தர் போடுகிற பாதை, நடத்துகிற பாதை வித்தியாசம். அந்த மாதிரி நோயின்ற படலம் இருக்கும், பொருளாதார பிரச்சனைன்றது இருக்கும், எல்லாமே இருக்கும். விசுவாசிக்கிட்ட கூட இருக்கும், அந்த பணம் இருக்கும். ஆனால் அந்த ஊழியன் கடந்து செல்கிற பாதையில் கர்த்தர் அவங்க இருதயத்தை ஏவினாதான் அந்த பணம் கூட இவங்க கைக்கு வரும். நான் சொல்ல ஜென்ரல் ஆஃபரிங் கிடையாது, பெரிய பெரிய டிஜிட் சொல்கிறேன். இது வந்து அது வரைக்கும் அந்த விசுவாச புடமிடுவார் ஆண்டவர். அப்போ கர்த்தர் அவங்க இருதயத்தை பேசுவார். யார் இருக்கப்பட்டவங்களோட இருதயத்தில் கர்த்தரை ஏவுவார். அது வரைக்கும் இந்த மனுஷனுக்கு இருப்பு கொள்ளாது. இது ஒரு ஆம்பளையாக இருந்தாலும் பிரசவ வேதனை மாதிரி இருக்கும். பொருளாதார விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி திடீர் திடீர்னு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு ஒரு பிரச்சனை பண்ணுருவாங்க. நான் சொல்கிறது இந்த மாதிரி வல்லமையாக பயன்படுத்தப்படுறோம். இவங்களை தூக்கி நான் ஹாஸ்பிட்டலில் போகிறப்போ போயிட்டு திரும்பி வருவாங்களான்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இருக்கும் சரீரத்தில். கர்த்தர் ஜீவனை கொடுத்து கொண்டு வர்றார். ஏன்னா தம்முடைய அடியான் வந்து ஒரு தெய்வமாக மனுஷங்க வணங்கக்கூடாது. அதனால் ஒரு சர்வசாதாரண மனுஷனை கர்த்தர் அவர்களை நடத்துகிறார். அதனால தான் அந்த தீர்க்கதரிசி கூட கடன் வாங்கிட்டு செத்துட்டார். அப்புறம் அவங்க பிள்ளைங்கள்லாம் அதை கொண்டு போகிறதுக்கு கடங்காரன் வந்தான். கர்த்தர் அவர் தடுத்து அவர்களை வேறு மாதிரி விடுவிச்சார். ஊழியக்காரங்க வாழ்க்கையில் சில சமயத்தில் தவறுன்னு சொல்ல அவங்க நடத்துகிற பாதை வந்து சர்வசாதாரண மனுஷர்கள் மாதிரி தான் அவங்க இருக்கணுன்றதுக்காக கர்த்தர் அப்படி நடத்துவார். இல்லை இல்லை, நான் பெரிய கொம்பு, எனக்கு அபிஷேகம் இருக்குது, நான் அனலாக இருக்கிறேன், நான் அக்கினியாக இருக்கிறேன், எனக்கு சோதனை வரக்கூடாது, வேதனை வரக்கூடாது, வெறும் சாதனை பட்டியல் தான் வரணும், ஜனங்க எப்போவுமே என் கூட இருக்கணும், கர்த்தாவே கர்த்தாவேன்னு இந்த மாதிரிலாம் ஒர்க் அவுட் ஆகாது. தாவீது கூட ஜனங்க இருந்தாங்க. ஆனால் தாவீதே கல்லேறி எடுத்துக்கிட்டாங்க. கூட வச்சிருந்ததெல்லாம் வந்து ஒன்றும் உருப்படுற கேஸ் இல்லை. ஹைலி எஜுகேட்டடு, நல்ல ஏர்னிங்கு, நல்ல கப்பம் கட்டுறது அதெல்லாம் இல்லை. கடன் பட்டது, நொந்தது, நொண்டுல்ஸாக போனது, இதை மாதிரி ஒன்று ஒன்று உற்பத்தி தாருடியமான ஜனங்க கிடையாது. கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. நம்பர்ஸ் அதிகமாக இருக்கும், மெம்பர்ஸு பெருசாக இருக்கும். ஆனால் ஒன்றும் தேராது. காசுக்காக சொல்ல, கர்த்தருக்குள்ளே நிற்கிறதும் சரி, அந்த போதகனுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறதும் சரி, எல்லாம் கொஞ்சம் பேர் தான். நிறைய வந்து அப்படி இருக்கும் சில இடத்துல. கர்த்தர் நடத்துகிறார் பாருங்கள். ஜனங்க இருக்கிறதுனால கஷ்டம் போயிடும் ஒன்றுலாம் இல்லை. அவன் கடந்து செல்கிற பார்த்து போய் தான் ஆகணும். அவனுக்குன்னு வச்சிருந்த சவுலுடைய அந்த இக்கட்டு அவன் கடந்து சென்று தான் ஆகணும். தீங்கு அனுபவி. எல்லாரும் மாமியார் சாவணும் ஜெபம் பண்ணுறாங்க இல்லையா?
மாமியார் சாகணும், 40 நாள் உபவாசம் இருந்தால் கூட அது சாக மாட்டேங்குது. அது இன்னும் நல்ல விருட்சமாக வளருது. அது என்ன பண்ணுறது? எவ்வளோ ஜெபிச்சோம், எவ்வளோ உபவாசிச்சோம், எவ்வளோ துதிச்சோம், 1000 சோத்திரம் எதுக்கு செலுத்துது ஒரு அம்மா? ஒரு அம்மா இல்லை, பல அம்மா இப்படி செய்யுது. என்ன இதெல்லாம் வந்தெல்லாம் நம்ம அந்த டாபிக்குள்ளே வரல, நம்ம அந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே வரல. இதில் புருஷனை கூட சில பேர் வந்துக்குவாங்க, பெண் ஜாதியை புருஷன் வந்துக்குவான். எந்த வேசித்தனம் இருக்காது, எந்த குடி, எந்த விதமான அசுசியும் இருக்காது. ஆனால் அந்த மனசுக்குள்ளே அந்த தீங்கு அனுபவிக்கிறது, அந்த பெண்மணி மூலமாக தீங்கு அனுபவிக்கிறாரு இவர். அந்த பெண்மணியை கட்டினதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஒழுங்காக இருந்தாலும் நல்ல இடத்துல பொண்ணு எடுத்துருக்கலாம். எப்படியோ பை மிஸ்டேக் ஏமாந்துட்டாங்களோ, இல்லை எப்படியோ சில தகவல்கள் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டாங்களோ, ஆழ தெரியாமல் காலை விட்டாங்களோ, இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. நீ தீங்கு அனுபவி, அவங்ககிட்ட உத்தமமாக நடந்து கொள்ளுங்க. யார் உங்களுக்கு தீங்கு செய்கிறாங்களோ அவங்ககிட்ட உத்தமமாக அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி நடந்துக்கணும், அவங்களுக்கு அனுகூலமாக நடந்துக்கணும். அதாவது மாம்சப்படி எடுத்துக்கொள்ளாம ஆவிக்குரிய ரீதியிலே சொல்லணும். இந்த மாதிரிலாம் யாருன்னா இருப்பாங்களா? இந்த மாதிரியும் ஜனங்க இருக்க முடியுமா? இயேசு அப்படி வியக்க வச்சாங்க, சாதாரண ஜனங்க வியக்க வச்சாங்க. சீடர்களிடத்துல காணாத விசுவாச பொதுமக்களிடத்துல ஆண்டவர் கண்டார், மெச்சிக்கொண்டு பாராட்டினார். அவன் சரீர சுகவீனத்துக்காக வீட்டுக்கூரையை இறக்கி ஏற்றுறான், அதெல்லாம் நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம், பேசிட்டோம். அப்படியே படுத்த படுக்கையை தூக்கின்னு வரப்போ பாடி மாதிரி தூக்கின்னு போறியடா அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்டிருக்கலாம். அவன் வந்ததெல்லாம் தன்னுடைய சுய நலத்துக்காக தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த விசுவாசம் பெருசு. அதே மாதிரி இயேசுக்கு செலவு போனதும் கொஞ்சம் ஜனங்க இருந்தாங்க. தலை மயிரை எடுத்து அந்த பரிமள தைலத்தில் போட்டு காலை கழுவினா ஒருத்தி, ஏழைகளுக்கு செலவு பண்ணலாமேன்னு ரொம்ப முந்திரி கொட்டை மாதிரி பேசினார் நம்மாலே ஒருத்தர். ஏழைகள் எப்பவும் இருப்பாங்க, நான் எப்பவும் உங்களோட இல்லைன்ட்டு ஆண்டவர் சொன்னார். அது சொன்னது யார்? யூதாஸ் கோரியாத். அது பணம் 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 பணத்திலே இருப்பாங்க, பிளானிங் பட்ஜெட்டிங் அப்படி இப்படின்வாங்க. கேட்டால் ஒன்றும் இல்லை. தீங்க செய்கிற ஜனங்களுக்கு அவங்ககிட்ட எப்படி பேசணும் முதல்ல தெரிந்து கொள்ளணும். லைட்டாக முறைச்சாலே திருப்பி முறைப்பான் நம்மால். அவன் தான் முறைக்கிறான். சரி தலையாவது கீழே, நான் ஏன் தலை குனியணும், நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு போவேன். கனிகளும் காணும், காயும் காணும், கனியும் காணும், வேரும் காணும், செடியும் காணும், மரமும் காணும், ஒன்றும் காணும். கையில் பைபிள் இருக்குது, பாட்டு புஸ்தகம் இருக்குது. அப்புறம் சொன்னால் கோவப்படுவீங்க, வெள்ளையும் சொல்லியுமா இருப்பாங்க. வெள்ளை போடுறவங்க மட்டும் இல்லை, நம்ம அது இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். ஏதோ பெந்தகோஸ்து சபையை நான் கோவப்படுத்துகிற ஒரு போஸ்டர் நினச்சிக்க போகிறீங்க. நம்ம ஃபேமிலியே அதுலேருந்து தான் வந்தது. இல்லை, அதெல்லாம் வந்து உங்களை காப்பாற்றாதுன்றதுக்கு சொல்ல வரேன் நான். உள்ளே அந்த வார்த்தை வருது, இறுதித்தினால வாய் பேசும். நான் 2 வார்த்தை தான் ஒரு சில இடத்துல பேசினேன். மிகப்பெரிய போராட்டம் வந்துருச்சு ஒரு காலத்தில். அதில் எப்படி தனிச்சேன்ற ரகசியம் சொல்கிறேன். அண்ணே சொல்லுங்க அண்ணே அப்படின்னு.
அவன் எரிமலையாக இருந்தவன் அப்படியே இறங்கிட்டான். சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, நான் உங்களுக்கு இது பண்ணேன் அது எதை தெரியாத எனக்கு என்ன பண்ணேன்னு. பரிசுத்தாவியினருடைய ஞானத்தின் வார்த்தை சொல்லுங்க அண்ணே, செஞ்சிருவாண்ணே, முடிச்சிருவாண்ணே, பார்த்துக்கலாண்ணே. இதை விட இன்னும் ஞானவான்கள்லாம் சபையில் இருக்காங்க. நான் சும்மா ஒரு தூசி. இது நம்ம சபையில் இருக்கிறாங்க. எப்படின்னா வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் அண்ணன்றுவாங்க. இதெல்லாம் வந்து இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல காரியங்களை சொல்லுகிறது தவறில்லை, இது 4 பேருக்கு வந்து போய் சேரும். அதனுடைய பொருள் என்னென்னா, இருதயத்தினால் வாய் பேசும். இருதயத்தில் வந்து பிறரை வந்து தன்னை காட்டிலும் மேன்மையை என்றவங்களால் தான் இப்படி பேச முடியும். இதை பரிகாசமோ இது எடுத்துக்கொள்றதில் பொறுத்து இருக்குது. நான் அந்த மாதிரி பேசினேன், பெரிய எரிமலைகள்லாம் அடங்குச்சு. அதுக்கு சட்ட அறிவு வேறு மாதிரிலாம் போகும். இவனை பார்க்கலாம் அவனை பார்க்கலாம், நம்மளை உயர்த்தி, நம்மளை நெஞ்ச நிமித்தி, நம்ம தலைகளை உயர்த்தி, நமக்கு இருக்கிற கிரீடத்தை எல்லாருக்கும் காட்டி நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறது வந்து முற்றிலும் படுதோல்விக்குள்ளே போயிடும். ஒருவனை ஜெயிக்க நினைக்காதீர்கள், ஒருவனை மேற்கொள்ள நினைக்காதீர்கள், ஒருவனோடு பழக பழகுங்கள், ஒருவரோடு பேச தெரிந்து கொள்ளுங்கள். இது மிகப்பெரிய ஒரு ரகசியம். அதுவும் சோத்திரம் சொல்கிறவன் நம்ம மாதிரி லைக் மைண்டடு, நம்ம ஸ்டேட்டஸு நம்மள மாதிரியே இருக்கிறவங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போவோம். இல்லை இருந்து அவனோட நம்ம பழக்கத்தே வேறு மாதிரி இருக்கும். எனக்கு பிடிச்சிருச்சு அவங்கள, அவங்களுக்கு எனக்கு பிடிச்சிருச்சு. நான் சொல்கிறது கல் எறிகிறவர்களை, என்னை தீங்கு, என்னை துக்கப்படுத்தும்படி என்னை அவமதித்தவர்களை, என்னை அவமானப்படுத்தினவர்களை கனப்படுத்த முடியுமா? தயவு செய்து இந்த மாலை வெல்ல புரிந்து கொள்ளுங்க. இந்த வேத பாடம் மட்டும் எடுத்துக்காது. உங்கள் வாழ்க்கையில் இந்த இரவே பெரிய அற்புதம் நடக்கிறதுக்குரிய சாவி நான் தர்றேன் உங்களுக்கு. இதில் மாமியார் மருமக பிரச்சனை நம்ம சபையில் வரவே கூடாது. ஏன்னா நம்ம சபை வந்து பரலோகத்துக்கு நேரே போகிற சபைலாம் நான் சொல்லலை. இந்த ப்ராக்டிஸ் வந்துச்சுன்னா மாமியாரை உங்களுக்கு தெய்வமாக பார்ப்பீங்க. மன்னிக்கணும், தெய்வத்துக்கு அடுத்த மரியாதை வச்சு பார்ப்பீங்க. இதுக்கு சபையெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் பொதுவான சத்தியம்தான் இது. இந்த சபை அந்த சபைன்னு இல்லை. நான் தான் பரலோகம் போவேன்னா நான் என்ன பிளாட்டாக வாங்கி வச்சுருக்கேன் இங்கே உங்களெல்லாம் கூட்டின்னு போகிறதுக்கு. கர்த்தர் கிருபை வச்சா போகிறோம். ஆனால் அதுக்கேற்ற சத்தியம் இருக்கணும். வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு எப்படியோ கர்த்தர் கொண்டு போகிறாருலாம் எடுத்துக்க முடியாது. அதுக்கேற்ற சத்தியம் இருக்குது, அதுக்கேற்ற வழிநடத்தல் இருக்குது, அதுக்கேற்ற ஆகாரம் சாப்பிட்டா தான் நீங்கள் ஸ்பேஸில் கூட ட்ராவல் பண்ண முடியும். அதான் மாத்திரை போட்டுன்னு மிதக்கிறாங்க இல்லையா ஸ்பேஸில்.
விண்வெளியில் எப்படி இருக்கிறாங்க? நம்மளை மாதிரி கட்டு சோறு எடுத்துன்னு போகிறாங்க. அதுக்கேற்ற ஆகாரம், அதுக்கேற்ற மருந்து, அதுக்கேற்ற வஸ்திரம், அதுக்கேற்ற உடை, அதே மாதிரி தான் இதுக்கேற்ற ஆவிக்குரிய உணவை நீங்கள் சாப்பிட்றப்போ உள்ளான மனுஷனுக்கு தேவையான வஸ்திரம்லாம் வந்துடும். அப்போது நம்ம கர்த்தரோடு கடந்து செல்றதுக்கு இது ஆயத்தமாக இருக்கும். அதுக்கு தான் சபை. சபை என்பது வேறு எதுக்கும் அல்ல, வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்துறது தான் சபை. திருமணத்துக்கும் அடக்காராதனைக்கு பிள்ளை பேருக்கு பேர் வைக்கிறதுக்கு அதுக்கு மட்டும் இல்லை சபை, அது அடிப்படை. வருகைக்கு போகிறதா நம்மளாம் சங்கமிக்கிறோம். ஆனால் உங்களுக்கு தீங்கு செய்கிறதுல தயவு செய்து கனத்தோடு பேச பழகுங்க. எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்ததை நான் உங்கள்கிட்ட வெளியரங்கமாக சொல்கிறேன். அதுக்கு தான் சொன்னது, உனக்கு இதை டீல் பண்ண நாலேஜ் இல்லைன்னு சொன்னேனே, அது ஒரு காரணம் இதுதான். ஏன்னா அது ஒரு காலகட்டம் இருந்துச்சு. நான் யார், அவனுக்கு எந்த விதத்தில் நம்ம இழைச்சிட்டோம் சளைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. செய்கையின் மூலியமாக தெரியும் இல்லையா, கர்த்தரை நம்ம ஏமாற்ற முடியாது இல்லையா. நீ இதை மாதிரி பண்ணிப்பாரு, அப்படியே ஆஃப் ஆச்சு. பெரிய பெரிய பகைமையெல்லாம் அப்படியே தோழமையாயிடுச்சு. தோழமைனா நம்ம போய் அப்படியே பின்னி பிணையிறதெல்லாம் இல்லை. பகையாவது அணைச்சது அந்த கிருபை கொடுத்தாரு, அது ஒன்றும் இல்லையா. பழக கற்றுக்கொள், பேச கற்றுக்கொள், பகைக்கிற இடத்துல பழக கற்றுக்கொள். பகைக்கிற இடத்துல பேச முடியுமா? மூஞ்சி இப்படி திரும்பிக்கும், மூஞ்சி இப்படி திரும்பிக்கும், மனசுக்குள்ளே அப்படியே கொந்தளிக்கும். என்னுடைய மேன்மையெல்லாம் என் தலை வரை ஏறிடும், அவனுடைய தாழ்மையெல்லாம் என்னுடைய வாய் வரை ஏறிடும். அப்போது நேருக்கு நேர் மோதல் வருகிற பொழுது எனக்கு தெரியாதா நீ யார் என்று அப்படின்னு ஆகிடும். அதில் ஏதோ அவங்ககிட்ட குறைவாக இருக்கிற ஒரு பகுதி என்கிட்ட நிறைவாக இருந்துச்சுன்னா கேட்க வேண்டியதே கிடையாது. அந்த ஆணவம் பிடிச்சது, அகந்தம் பிடிச்சது, இருமாப்பு, செருக்கு, திமிரு அனைத்தும் அருளையாவாக்கி என்னிடத்துல தான் இருக்குன்னு அர்த்தம். ஏதோ அவனுக்கு பணத்தில் கம்மியாக இருக்குது, அவன் வறுமைக்கு நம்மகிட்ட இருக்கிறது பெரிய வளமாக இருக்குது, நம்மளுக்கு மேலே பணக்காரெலாம் இருக்கிறான், அது வேறு விஷயம். அவனை பார்த்தோன்னே எப்படி பேசுவோம் உதடு. இதெல்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே அசையாது. இதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் எதுவுமே உங்களுக்காக எதுவுமே நடக்காது. உங்களுக்கு என்னையும் கர்த்தர் போட்டு அனுப்புகிற உபத்திரத்தின் பாதை இந்த முடியும், துக்க நாட்கள் முடிந்து போன்ற வசனம் தான் நம்மளுக்கு இனிப்பாக இருக்கும். இது அடுத்தது தீங்கு அனுபவிக்கிற ஸ்டேஜில் கர்த்தர் கொண்டு போகிறாருன்னா நீங்கள் கோவப்பட்டு व्यசனப்படக்கூடாது. தீங்கு அனுபவிக்கிறது வந்து ஃபைனல் ட்ரீட்மெண்ட். இந்த இந்த ட்ராக்கில் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் அது. தீங்கு அனுபவிக்கிறதை கற்றுக்கிற வரைக்கும் உங்களுக்கு தீங்கை மேற்கொள்ள முடியாது. அது கற்றுக்கிற ரகசியம்தான் இது.